பேரூர் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் கார்த்திக் திரு என் சுவாமி அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
பகுத்தறிவு அதுதான் எங்களோட கொள்கை, கடவுள் மறுப்பு அதுதான் எங்கள் மூச்சு, வாழ்க பெரியார் வளர்க தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்துல திமுக அவர்கள் வந்து பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா பதவி பிரமாணம் பண்ணாங்க. அதுதான் ப்ரொபகேண்டா பண்ணுவாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி, எலெக்ஷன் வந்தா அதை பத்தி பேச மாட்டாங்க. அப்படி இருந்த திமுக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அரசியல் பேசு பொருள் வந்து அமைஞ்சிருக்கு. முதல்வர் அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டல்ல த உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அந்த அட்மிட்டே வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஆனாலுமே இன்னைக்கு அவர் வந்து டிஸ்சார்ஜ் ஆனது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா அமைஞ்சிருக்கு. என்னன்னா அவர் வந்து ராகு காலத்துக்கு அப்புறம் சிக்ஸ் பிப்டீனுக்கு வந்து அவர் டிஸ்சார்ஜ் ஆயிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பெரிய பேசு பொருளா அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் பார்த்துதான் நிஜமாலே அவர் டிஸ்சார்ஜ் ஆயிருப்பாரா, அவங்களுக்கு தெரியாதா இப்படி ஆனா வந்து மக்கள் எல்லாம் பேசுவாங்க, நம்ம எதிர்கட்சிகள்லாம் இப்படி குற்றச்சாட்டு வைப்பாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதா?
நல்ல கேள்வி. முதல்ல வந்து அவர் வந்து நல்ல நேரம் பார்த்து வந்தார், அங்க ஹாஸ்பிட்டலை விட்டு வந்தார் அப்படின்னு முதல்ல சொல்லாதீங்க. அவர் கெட்ட நேரம் இல்லாத போது வந்தார். இப்பெல்லாம் தமிழ்நாட்டுல அப்படிதான் சொல்லணும். ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அதை அப்படிதான் கொண்டு போகணும் திராவிட மாடல்ல. சரியா? ராகு காலம் இல்லாத நேரத்தில் வந்தார், அப்படிதான் வைக்கணும். அது இவங்க என்னைக்குமே நேரம் காலம் பார்த்து தான் வேட்புமனு தாக்கல் பண்ணுவாங்க. என்னைக்குமே இவங்க செய்யற எல்லா வேலையும் பூமி பூஜை போட்டாலே கரெக்டா நேரம் காலம் பார்த்து நல்ல நேரம் பார்த்து இதெல்லாம் வரா மாதிரி தான் செய்வாங்க. இப்போ இது புதுசு கிடையாது. திராவிடம் அப்படிங்கும் போது மறைஞ்சு நின்று சாமி கும்பிடுறவங்க இங்க, அவ்வளவுதான். திராவிட கட்சின்னா மறைஞ்சு நின்று சாமி கும்பிடுவாங்க ஒளிஞ்சிட்டு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அவங்க வீட்டு அம்மா ரொம்ப நல்லா நேரம் காலம் பார்த்து ஆண் சிறந்த ஆன்மீகவாதி, திருமதி துர்கா ஸ்டாலின் சிறந்த ஆன்மீகவாதி. அவங்க அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க. இன்னொன்னு, முதல்வரே நல்ல நேரம் பார்க்கிறவரு, அவங்க அப்பா மஞ்சள் துண்டு போட்டவர். கேட்டதுக்கு என்ன காரணம் சொன்னாலும் மஞ்சள் துண்டு போட்டு ராசி பார்த்து போட்டவங்க. ஸோ இவங்க யாருமே வந்து இதெல்லாம் பார்க்காதவங்க கிடையாது. இன்னொன்னு, பிரதமர் அப்படி கிளம்பிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே சரி ஒரு நல்ல நேரம் பார்த்து வெளில போயிடுவோம், நமக்கு நல்லது நடக்கும்ட்டு வந்துட்டாரு. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இவர் என்னைக்குமே செஞ்சுட்டு இருக்கிறது தான் இந்த பகுத்தறிவு.
இன்னொன்னா இது இன்னொன்னு அவர் அட்மிட் ஆனது உடல் ரீதியான இதுக்காக அட்மிட் ஆயிருக்காருன்னு நம்ம நம்புவோம். பட் இன்னொன்னு ஒரு பேசு பொருள், அதை ஒட்டி பேசு பொருள் என்னன்னா, கங்கை கொண்ட சோழபுரம் அந்த மன்னர் இதுக்கு தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போக மாட்டாங்க, ராஜராஜ சோழன் அந்த கோயிலுக்கு போக மாட்டாங்க, ஏன்னா அங்க அந்த பதவி பறி போயிடுங்கிற ஒரு பயம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசு பொருள் இங்க அமையுது. ஆஹ் அதுக்காக தான் இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. பட் அது நம்ம ஏற்காட்டியுமே, ஏன்னா அது வந்து அதிகாரப்பூர்வ தகவல் கிடையாது, ஏற்காட்டியுமே உண்மையாலுமே யாருமே அந்த ரெண்டு கோயில்களுக்கும் போகவே மாட்டேங்கிறாங்களே. ஆனா இங்க பகுத்தறிவுன்னு சொல்றாங்க, இது எது உண்மை?
அதுதான் பகுத்தறிவு. பகுத்து பார்த்தாங்க, நம்ம போனா நமக்கு ஏதோ அங்க தடங்கள் வரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அறிவு கெட்டி போல, அவ்வளவுதான். இது வந்து ரொம்ப நாளா அங்க பேசு பொருளா இருக்கு. இந்த தஞ்சை கோயிலுக்கு யார் போனாலும் அவர்களுக்கு நடக்கும் என்பது நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு கோயின்சிடன்ஸா இருக்கலாம், இல்ல அது உள்ளதா உள்ளபடியே நடக்கலாம். ஆனால் இவர்கள் அதைத்தான் நம்புவார்கள். அதான் சொன்னேன், பகுத்தறிவாதிகள்னா என்ன, மறைஞ்சிருந்து ஆன்மீகம் பாக்குறவங்க. நம்ம இப்போ ஒருத்தர் ஜோசியம் கேட்போம், அது ஒண்ணு ஒட்டு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி வழிவகை அந்த அவங்களால என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவருக்கு உடல்நிலை சரியில்லை.
எல்லாம் எதிர்த்து தீகா வந்து நமக்கு ஒத்து வராதுன்னு எதிர்த்துதான் அண்ணா அவர்கள் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சாரு.
நீங்க நிறைய
அப்படி இருந்து ஏன் அவங்க மறைஞ்சிருந்து நீங்க சொல்ற மாதிரி நடிக்கணும்?
நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அவர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொன்னாரே ஒழிய இந்த கோயில்ல போய் சாமி கும்பிடுன்னு அவரு அவர் இந்த கடவுள்களை ஏத்துக்கல. அவர் மற்ற கடவுள்லாம் ஏத்துக்கிட்டாரு, இந்த கடவுளை ஏத்துக்கல ஏத்துக்கல. அவரை விட அதிகமாக விமர்சனம் செய்து இந்து கடவுளர்களை எழுதினவர் யாருமே கிடையாது. அவ்வளவு எழுதியிருக்கார். அண்ணாதுரை அவர்களோட புக்கெல்லாம் நிறைய படிச்சீங்கன்னா தெரியும், அவ்வளவு அதாவது கொச்சையாக விமர்சனம், நேரடியாக தாக்கி எழுதுவார். அவ்வளவெல்லாம் எழுதியிருக்கார். அவர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் யாரை சொன்னாருன்னு அவர் தான் கேட்கணும். எந்த தேவனை சொன்னார் அப்படின்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா கோவிலுக்கே போகாதவர் வெளிநாடுகளுக்கு சென்று தேவாலயங்களுக்கு சென்றவர். அதனால வந்து அவரை நம்ம அந்த வகையெல்லாம் எடுக்க முடியாது. இவர்களுடைய பகுத்தறிவு என்பது மறைந்திருந்து பார்ப்பது, அவ்வளவுதான். தில்லானா மோனம்மாள் பாட்டு மாதிரி மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படின்னு தான் இவங்களை பார்த்து கேட்கணும். ஸோ இவங்க எப்பவுமே பண்றதான். இதை விட இன்னும் பாத்தீங்கன்னா போன வாரம் திரு துரைமுருகனுடைய பையன் வந்து ஒரு சுவாமிஜி ஒருத்தரை போய் மீட் பண்ணாரு, தாமரைப்பூ மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு. இதை விட என்னன்னா, நேத்திக்கு வந்து ஆஹ் கோவில்ல நடந்த ஒரு இதுல இவருடைய கட்சி பொறுப்பாளர் போய் கலந்துக்கிட்டாரு. வைஷ்ணவ சம்பந்தப்பட்ட சம்பிரதாயம் ஒண்ணுத்துல இவங்க கட்சிக்காரர் ஒருத்தர் போய் கலந்துட்டாரு. எல்லாருமே கலந்துக்கிறதான். ஆதிசங்கர் அவர் வந்து தன்னை நெத்தியில பொட்டு வச்சுட்டு போனாரு. அன்னைக்கு ஒரு கிண்டல் பண்ணி கேட்டாரு, என்ன ரத்த வழிதான் கேட்டாரு, தீ மிதிக்கிறதா காட்டு மீன் நடத்துறோம். ஆனா அவங்க எல்லாம் செய்யறாங்கல்ல, செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இப்ப சேகர் பாபு சபரிமலைக்கு போயிட்டு இருந்தாரு, காவி கட்டிட்டு நான் முருக பக்தன்னு சொன்னாரு. வந்துட்டு நாங்கள் தான் பெரியார் வழின்னாரு. அப்புறம் இவங்க எல்லாருமே ஆன்மீகத்துல இருக்கிறவங்க தான். ஏன் இவரு துரைமுருகனோட பையன் வந்து திருப்பதி தேவஸ்தானத்துல பொறுப்புல இல்லையா, பொறுப்பாளர் அவரு. அப்புறம் தமிழ்நாடு சார்பாக பிரதிநிதி அனுப்புவாங்க திருப்பதி.
நீங்க சொல்ற மாதிரியே எப்படி சாமி வேணாங்கிறாங்களோ, ஆனா ஒரு பக்கம் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதே மாதிரி நாங்க ஜாதியை ஒழிச்சிட்டோங்கிறாங்க. இதே துரைமுருகன் பையன் அவர் வந்து நீ என்ன கேஸ்ட் என்னை கேட்டதா வந்து கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூல ஓப்பனா சொல்லிடுவாரு. துரைமுருகன் சொல்லுவாரு.
வந்து வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க, இது எல்லாமே இருக்காங்க. இவங்க கொள்கைக்கும் நடைமுறைக்கும் சம்பந்தமே இல்லை. இது வந்து மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்களா?
கண்டிப்பா இவங்களுடைய போலித்தனம் மக்களுக்கு தெரிஞ்சதுனாலதான் இப்ப சமீபத்தில் நடந்த முருகர் ஆஹ் விழா, இந்து முன்னணி எடுத்த முருகர் அந்த இதுல அவ்வளவு பேர் நின்னாங்கல்ல. முன்னெல்லாம் இவ்வளவு கூட்டம் அந்த மாதிரி வந்தது இல்லைல்ல. ஒரு இந்து முன்னணியின் அழைப்புக்கோ பாஜகவின் அழைப்புக்கோ இந்த அளவு கூட்டம் வந்ததில்லை. இப்ப இவங்களோட போலித்தனத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்பா நான் சாமி கும்பிடுறவனை பாக்கணுமா, சாமி கும்பிடாம நடிச்சிட்டு பின்னாடி போய் கும்பிடுறவனை பாக்கணுமா, நான் நேரா இருக்கவனே பாத்துக்கிறேன் அப்படின்னு மக்கள் இங்க மாறிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இவங்களோட பயத்தை நல்லா பார்க்கணும். முன்ன முன்ன இருந்த திமுகவா இருந்தா ரோட்ல அசால்ட்டா போய் சொல்லிடுவாங்க. இந்த முறை ஒன்றிணைவோம் வான்னாங்க, உங்களுடன் நான், அதுக்கப்புறம் ஐஏஎஸ் ஆபீசர் எல்லாம் வச்சு குழு போட்டாங்க. எதுக்கு போட்டாங்க? மக்கள் இங்க மாறிட்டாங்கல்ல, மக்களிடம் ஒரு மாற்றம் வந்து விட்டது. அந்த பயம்தான் இவங்களுக்கு, அதனாலதான் இப்படி இருக்கிறாங்க. இல்லைன்னா எதுக்கு இவங்க இவ்வளவு குழுக்கள் போடுறாங்க? இந்த முறை வீடு வீடா போய் பண்றதா இருக்கட்டும், ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறதா இருக்கட்டும். ஏற்கனவே ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, இப்ப வீடு வீடு செவுத்துலயும் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க.
அடுத்த ஒரு சர்ச்சை வெடிச்சிருக்கு. திமுகவோட எம்எல்ஏ, மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் அவரோட மருத்துவமனையில வந்து இது மாதிரி கிட்னி திருடி வந்து இது விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர், அதுவும் திமுகவை சேர்ந்தவர் தான், அந்த பெயர் அவர் தான் வந்து இதுக்கான வேலைகள்லாம் பாக்குறாருன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வந்து சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. இது உண்மையா? இதோட பின்னணிகள் என்ன?
அதாவது இந்த கிட்னி தொடர்பான முறைகேடு தொடர்பான அந்த விஷயம் நம்ம பார்க்கணும்னு சொன்னா, ஏன்னா கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாது, பாவம் கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாது, குடிகாரங்கன்னு சொல்லாம மதுப்பிரியர் சொல்லுங்க, கள்ளக்காதல் வந்து திருமணம் தாண்டிய உறவு சொல்லுங்க, அந்த மாதிரி திருட்டு ரயில்ல வரதை வந்து விலையில்லா பயணப்பிரியர்னு சொல்லுங்கன்ற மாதிரி இங்க வந்து அப்படிதான் இருக்கும். அதனால வந்து நம்ம அப்படியே சொல்லுவோம். இந்த முறைகேடு அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை, இது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நூத்தம்பது வழக்குகளுக்கு மேல அங்க பிரச்சனை, நூத்தம்பது பேருக்கு மேல அங்க எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இவங்களே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு விருது கொடுத்திருக்கிறாங்க கொஞ்ச நாள் முன்னாடி மேடையில. இதே அமைச்சர் அந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு விருது கொடுக்குறாரு. இவங்க கட்சிக்காரங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்ச அந்த ஒரு இதுவே வந்து எம்பி அவர்கள் ஆர் ராசா அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு, நமக்கெல்லாம் தெரியும். நான் போய் கேட்டேன், இந்த மாதிரி அவரு ஹாஸ்பிட்டல் தரணுன்றாரு, ஆனா விதி இருக்கிறதுனால வேணான்னு மறுக்கிறாங்கும் போது பரவாயில்ல, விதியை பரவாயில்ல கொஞ்சம் தள்ளு இது பண்ணி சலுகை பண்ணி ஓபன் பண்ணலாம். எதுக்கு சலுகை பண்ணி ஓபன் பண்ண அனுமதி கொடுத்தீங்க? உங்க கட்சிக்காரனா என்ன வேணா பண்ணுவீங்களா? அங்கேயே ஊழல் தொடங்கிருச்சு, ஊழல் அங்கேயே தொடங்கிருச்சு. ஒருத்தர் போய் கேட்கிறாரு, இத்தனை கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கணும்னு சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல பரவாயில்ல விடு நம்மளால தானே பண்ணட்டோம்னா என்ன அர்த்தம்? ஊழல் எங்க தொடங்கிச்சு? சரி, அவர் என்ன சொல்றாரு, இவரு திறந்து இத அனுமதி கொடுக்கும் பொழுது திரு கலைஞர் அவர்கள் சொன்ன இது என்ன, ஆர் ராசாவின் ஸ்டேட்மெண்ட் படி நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன், அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள், அதனால நான் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அங்க ஒரு நல்ல பேர் இருக்கும், நம்ம பையன் பாவம் நல்ல பேர் எடுப்பான், அதனால வந்து அவனுக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த திறந்த அந்த பொறுப்பாளர் திமுக காரர் என்ன பண்ணாரு, ஹாஸ்பிட்டல் ஓனரு அவருடைய ஜாதி சங்கத்துல போய் நான் வந்து இவ்வளவு சாதிச்சிருக்கேன், உங்களுக்கு எல்லாம் இவ்வளவு டொனேஷன் தரேன் தான் பேசிட்டு இருந்தாரு. அவர் எந்த மக்களுக்கும் எதுவும் இலவசமா செஞ்சிடலையே. அப்புறம் நீங்க யாரை ஏமாத்துறதுக்கு டிராமா போட்டீங்க? சரி, இப்போ இன்னைக்கு வந்து இவங்க சொல்றாங்க வச்சுங்க, இந்த கிட்னி திருட்டு இவங்க பேசுறாங்க. திருமதி சசிகலாவின் கணவர் நடராஜன் அவர்களுக்கு மூளை சாவு அடைந்த ஒருவருடைய உறுப்புகள் வந்து இங்க மாத்துனாங்க. ஏன்னா ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் பொதுவா சொல்றேன் அந்த விஷயத்தையும். அப்ப எவ்வளவு கேள்வி கேட்டாங்க, எப்படி கிடைச்சது, வருஷப்படி வந்தாரா, திடீர்னு எப்படி கிடைக்கும், யார் கொடுத்தாங்க, எப்படி பண்ணலாம் அப்படின்லாம் எவ்வளவு சொன்னாங்க. இதுல இன்னொன்னு பார்க்கணும், உடல் உறுப்புல வந்து நிறைய இது இருக்கு, இஷ்யூஸ் இருக்கு. எப்படின்னா உயிரோடு இருக்கிறவங்கள்ட்ட அதை தானமா வாங்குறதுக்கும் மூளை சாவு அடைந்தவங்கள்ட்ட வாங்குறதுக்கும் தனித்தனி ரூல்ஸ் இருக்கு, ஒரே மாதிரி கிடையாது. சரிங்களா? மூளைச்சாவு அடைந்தவங்கள்ட்ட கூட உடல் உறுப்பு வந்து சீனியாரிட்டி பிரகாரம் தான். அவங்க யாருக்கு எடுத்துக்கிறாங்களோ, யாருக்கு தேவைப்படுதோ அவங்க அவங்களுடைய உடல்நிலை அந்த எமர்ஜென்சி சீனியாரிட்டி பிரகாரம் தான் அவங்க பண்ண முடியும். சரிங்களா? சரி, இது வந்து டாக்டர் சவுந்தரராஜன் அவர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் தரேன். இதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னாக்க, அவருடைய பாதிக்கப்பட்டவரோட மரணம் எப்படி நிகழ்ந்தது, மருத்துவ சான்றிதழ் வேணும். பணத்துக்காக உடல் உறுப்பு எடுக்கப்படவில்லை, இந்த வரி நம்ம ஞாபகம் வச்சுங்க, பணத்துக்காக எடுக்கப்படவில்லை மற்றும் பெறப்படவில்லை என்று சர்டிபிகேட் கொடுக்கணும். சரியா? இவங்க கவர்மெண்ட் அமைச்சர் குழுவுல சர்டிபிகேட் கொடுக்கணும். சரி, வயதுக்கு வராத மைனர்களோட உறுப்பு எந்த காரணம் கொண்டும் எடுக்கக்கூடாது, தானமா கூட எடுக்கக்கூடாது. பல அம்சம் இருக்கு அந்த சட்டத்துல, நீங்க பார்க்கணும். இன்னொன்னு, மனைவியாவே இருந்தாலும், ஏன்னா இப்ப கல்யாணம் பண்றாங்க, ரெண்டு வருஷம் தான் இருக்காங்க, போயிடுறாங்க அப்படிங்கும் போது அந்த சட்ட சிக்கல்லாம் வருது. நீங்க என்ன பண்றாங்க, மினிமம் அஞ்சு வருஷம் மனைவியா இருந்தா கூட ஐந்து ஆண்டுகள் திருமணமாகி இருந்தா மட்டும்தான், திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் கழிந்திருந்தால் அவங்க கொடுக்கலாம் அப்படின்லாம் இருக்கு ரூல்ஸ். சரி, இப்ப இவர் என்ன சொல்றாரு, இது வந்து திருட்டு கிடையாது, முறைகேடு. ஏங்க இவங்கள்ட்ட கம்மி காசை சொல்லிட்டு வெளியில அதிகத்துக்கு வித்துருக்காங்க, அப்ப பணம் கொடுத்து வாங்கினாங்கன்னு இவரே ஒத்துக்கிறாரு. பணம் கொடுக்கறது வாங்குறது தப்புன்னு சட்டத்துல இருக்கு, இங்க ஆர்கன்ஸ் வந்து விற்க கூடாதுன்னு இருக்கு. அப்ப இவர் என்ன சொல்றாரு, அவங்க கம்மி காசுக்கு வாங்கியிருக்காங்க, தெரியாம எடுத்தாதான் திருட்டு சொல்லிட்டு கம்மி காசு வாங்கி வெளியில அதிகத்துக்கு வித்துட்டாங்க அப்படிங்கிறாரு. அப்ப அந்த ஹாஸ்பிட்டல் எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணல, முன்னாடி சீனியாரிட்டி ஃபாலோ பண்ணல, ரிஜிஸ்டர் பண்ணி வெயிட் பண்ணணுன்ற அதெல்லாம் ஃபாலோ பண்ணல, யார் யாருக்கு கொடுக்கணும்னு அவங்களே முடிவு பண்ணாங்க. அதாவது ஏன் பண்றாங்கன்னு கேட்டா, இதை நடராஜன் வழக்கே ஒரு உதாரணமா சொல்றேன். அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தர் இறந்திருந்தால் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற பேஷண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு முன்னுரிமை தரப்ப தரலாம் தரப்படலாம்னு சொல்லி ஒரு இது இருக்காங்க.
அப்போ அந்த நடராஜன் அவர்களுக்கு கொடுத்த அந்த பையன், தஞ்சாவூர்ல இருக்கிற பையனை பிளைட் வச்சு இங்க மெட்ராஸ்ல அந்த ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து அட்மிட் பண்ணி பண்ணும்போது எதுக்கு அவனை பிளைட்ல வந்தீங்க, எவ்வளவு காசு, இது யார் கொடுத்தாங்கன்னா கேள்வி கேட்டாங்க. இதை இந்த ரூலை தான் இவங்க இவங்களுடைய ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இங்க இருந்தே இப்படி மாத்திர அந்த ஒரு டெக்னிக்கை பண்ணிருக்காங்க. பத்திரிகையில வந்த செய்திப்படி நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிட்னிகள் இங்கே திருடப்பட்டுள்ளன. இவங்க ஏன் அதை பார்க்க மாட்டேன்னு சொல்றாங்க? ஏன்னா இவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்கு. இவங்களுக்கு வேணுங்கப்பட்ட ஆளுன்னா இவங்க சட்டத்தை தாராளமா உழைச்சிப்பாங்க. சமீபத்துல பார்த்திருப்போம், ஒரு யூடியூபர் ஒருத்தர், அவர் வந்து குழந்தையோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை சொல்லி என்ன குழந்தைன்னு சொல்லிட்டாருன்னா அது பரவாயில்ல மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, அவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இந்த சிசர்ஸ் பிடிச்சிட்டு நிக்கிறாரு. சிசேரியன் பண்ணும்போது அந்த இடத்துல ஆபரேஷன் பண்ணும்போது குழந்தையின் தொப்புள் கொட்டில சிசர் வச்சு நின்னாரு, நமக்கெல்லாம் தெரியும். அப்ப இவங்க என்ன சொன்னாங்க, அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்களா? அதுக்கு பிறகு என்ன சொன்னாங்க, அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாரு, நான் வந்து எந்த உள்நோக்கத்தோடையும் செய்யல அப்படின்னு. அப்போ திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் அளித்த பதில் என்ன தெரியுமா? இர்பானுக்கு ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பிட்டோம், சம்பந்தப்பட்ட மருத்துவமனை நடவடிக்கை எடுக்கிறோம், இது ஒண்ணும் கொலை குத்தம் இல்லையே, பெரிய விஷயம் இல்லையே அப்படின்னு இதே அமைச்சர் விளக்கம் கொடுத்தார். ஏன் கொடுத்தார்? தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கொடுக்கறத விட்டுட்டு இவர் எல்லாருடைய தவறுக்கும் விளக்கம் தேடிட்டு இருக்காரு. நடிகை ஒருத்தங்க இந்த செவிலித்தாய் மூலமா ஒரு இது பண்ணாங்க, வாடகை தாய் வாடகை தாய் மூலமா குழந்தை பெற்றுக்கிறதுக்கு பண்ணாங்கும் போது அவங்களும் ஒன்றும் பேசல. அதை பத்தி பத்திரிகையில வந்த செய்தி அவங்களும் பேசல, புகாரா பத்தி சோசியல் மீடியால வந்தது. இவர் அவசரமா ஒரு குழு போட்டு நாங்க விசாரிச்சுட்டோம், அவங்க முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ண. சார் அவங்க வந்து விளக்கம் கொடுக்கட்டுமே சார், நீங்க அமைச்சர், நம்ம துறை துறை அமைச்சர், அப்ப நீங்க வந்து என்ன கொடுக்கணும்? தவறு நடந்திருக்கான்னு பாக்கணும். நீங்க தப்பு நடக்கலைன்னு சொல்றதுக்கு தான் எல்லாத்துக்கும் வரீங்க, எல்லா இடத்துக்கும் நீங்க வரீங்க. சரி, இந்த துறை மட்டும் அவர் சரியா பாக்குறாரா? கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தோம், அவருடைய காணொலி வந்தது. ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் என்ன கேட்கிறாரு? முதல்வரோட படம் இல்லையேன்னு கேட்கிறாரு. இதை கேட்க தான் அவர் துறை அமைச்சரா இருக்காரா? முதல்வருடைய படம் உங்க ஹாஸ்பிட்டல்ல இல்லவே இல்லை, என்ன பண்றீங்க நீங்க எல்லாம் அப்படின்னு கேட்கிறாரு. சரி, ஒரு இடத்துல நெருப்பு எரியுதுன்னு பார்த்தா அமைச்சர் முறையில சரி அமைச்சர் தானே, தமிழ்நாட்டு அமைச்சர் தானே பார்த்தா அவர் போய் நின்று வீடியோ எடுத்து அங்க போஸ்ட் கொடுக்குறாரு நெருப்பு எரியுதுன்ட்டு. அப்ப இவங்க இவங்க என்ன மாதிரியான ஒரு மனநிலைமையில இருக்காங்கன்னே தெரியலையே. அமைச்சர் அவர்கள் நல்ல இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி அவரை பத்தி எல்லாம் பார்த்தா இவர் என்ன சொன்னாரு? எதையுமே இல்லையே, நீங்க தப்பு பண்றவங்களுக்கு எல்லாம் ஆதரவா பேசுறீங்க, யார் எந்த தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு ஆதரவா நிக்கிறீங்க. அப்ப எதுக்கு அது? இங்க வந்து கேட்டா என்ன சொல்றாங்க தெரியுமா? இப்ப நடந்த தவறுக்கு என்ன சார் சொல்றீங்க? அதிமுக பீரியட்ல நடந்ததுங்க, உங்களுக்கு தெரியுமா சார்? அவங்க சரியா இல்லைன்னா உங்களை கொண்டு வந்தாங்க ஆட்சியில. எதுக்கு உங்களை ஆட்சியில கொண்டு வந்தாங்க? இதெல்லாம் அவங்க பண்ணாங்க சரியில்லைன்னா உங்களை கொண்டு வந்தாங்க. அப்ப நீங்களும் அதே பண்ணீங்கன்னா அவங்களே வரட்டும். மக்கள் இப்ப அந்த முடிவு நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க.
அவங்க ஆட்சியில எவ்வளவு நடந்தது? நாலு. இவங்க ஆட்சியில எவ்வளவு நடந்தது? பத்து. அப்ப அவங்களே வரலாம் போ. ஏ இவங்க ஆட்சியில எவ்வளவுப்பா? ரெண்டு. அவங்க ஆட்சியில மூணு. அப்ப அவங்களே வரலாம். இந்த கணக்கு ஓடிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த கிட்னி விஷயம் மட்டும் இல்லை, இந்த திருட்டுங்கிறது ஆர்கன் டிரான்ஸ்ங்கிறது நிறைய நடக்குது. உடல் உறுப்புங்கிறது இங்க இந்தியாவில் அதிகமா இருக்கு, தமிழ்நாட்டுல மிக அதிகமாக இருக்குன்னு ரிப்போர்ட் சொல்லுது. அப்ப இப்படி ஒரு நிலையில அமைச்சரின் இந்த அறிக்கை வேதனை வேதனை தருகிறது, வேற உள்ள வேதனைக்குள்ளாகுது எல்லாத்தையும். இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? உங்க கட்சிக்காரங்கன்னா நீங்க என்ன வேணா திருத்தி சொல்லுவீங்களா அப்படிங்கறத நம்ம கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கு.
காணொலியில இறுதியான கேள்வியா, கங்கை கொண்ட சோழபுரம் வந்துட்டு சென்றிருக்கார் நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். நல்ல கூட்டம், நல்ல வரவேற்பு. இது வந்து நமக்கு தெரிந்து ஒரே பிரதமர் இப்படி வந்து தமிழக கோவிலுக்கு, அதுவும் கங்கை கொண்ட சோழபுரம் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பேசு மகாபலிபுரத்துக்கு வந்து எப்படி அது பெரிய ஒரு இதுவானுச்சோ, டூரிஸ்ட் பிளேஸ் பெருசா ஆனுச்சோ, இன்னைக்கு கங்கை கொண்ட சோழபுரம்ங்கிறது வந்து உலகளாவிய பேசு பொருளா மாத்திட்டு போயிருக்காரு. தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையான நிகழ்வு. அவரோட சிக்னிபிகன்ஸ், இது வந்துட்டு போனதுக்கு அப்புறம் உள்ள இந்த சிக்னிபிகன்ஸ் பத்தி.
அதாவது இது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா நார்த் இந்தியால வரும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஊருக்கு முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வந்தா அவருக்கு இந்த பாம்பு கீரி சண்டையெல்லாம் காட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, பாம்பு கீரி சண்டை தான் இந்தியாவின் பாரம்பரியம்னு காட்டினவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ இதுதான் இந்தியாவின் பாரம்பரியம். அதுல வந்தா வந்து நார்த்ல ஒரு ட்ரைபல் சைடு கூட்டிட்டு போய் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு ஆட வச்சு இதுதான் வந்து இந்தியான்னு காட்டி அனுப்புனாங்க. இப்ப இவர் என்ன பண்றாரு, போற இடத்துல எல்லாம் தமிழ் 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 தமிழ்னு பேசுறாரு. பேசும் போதெல்லாம் தமிழ் தான் உலகின் மூத்த மொழி, தமிழர் பாரம்பரியம் தான் சிறந்ததுன்னு பேசுறாரு. அப்போ இவர் அந்த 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 வந்து சொல்லோடு இல்லாம செயலையும் காட்டியிருக்காரு. இப்போ இப்ப மட்டும் இல்ல, மகாபலிபுரம் வந்தாலும் ஒரு வேட்டி சட்டையில வரதா இருக்கட்டும், இப்போ இவர் இங்க வரும்போது வேட்டி சட்டையில வர்றது வந்து நடிக்கிறார் அப்படின்னு எதிர்கட்சிகள் பேசுனா, நீங்க வந்து முன்னிருந்த பிரதமர்லாம் வந்து ட்ரைபல் ஏரியா போனா அந்த பெட்ஷீட்டை போட்டு டான்ஸ் ஆடுறது, நம்ம இப்போதைய முதல்வரே வந்து மலைவாழ் மக்களோட போய் டான்ஸ் எல்லாம் ஆடினாரு, அதுவும் டிராமான்னு எடுத்துக்கலாமா? அப்படிதான் எடுக்கணும். சரி, இவர் வந்துட்டு போன அப்புறம் இதுல பாத்தீங்கன்னாக்க இது வந்து ஏற்கனவே என்சிஆர்டி மாத்திக்கிட்டு இருக்காங்க பாட புத்தகம்லாம். நம்முடைய ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் மகாராஷ்டிரால போர்ட்டுக்கு பேர் வைக்கிறாங்க, கப்பலுக்கு பேர் வைக்கிறாங்க. ஏற்கனவே ராஜேந்திர ஏர்லைன்ஸ் ஒண்ணு இருந்தது ஏர் இந்தியால. அது அது ரொம்ப வருஷம் முன்னாடியே மாற்றப்பட்டது. அது மாற்றப்பட்ட காரணம் நமக்கு தெரியாது யார் மாத்தணும்னு. ராஜேந்திர சோழன் ஏர்லைன்ஸ் இருந்தது, நம்புவீங்களா? அப்போ இதெல்லாம் மாத்தினது யாரு? வரலாறு மாத்தி இங்க சொல்ல விடாம பண்ணது யாரு? இன்னைக்கு இவர் கொண்டு வந்திருக்காரு, மீட்டெடுக்கிறார். அதாவது மறைந்து போன வரலாறை மீட்டெடுக்கிறார்.
இப்போ இந்த இடத்துக்கு வந்தா பதவி போயிடும், நான் தைரியமா வரேன்பா, தஞ்சாவூர் கோயிலுக்கு போனா தான் இல்ல, சோழர்கள் ஏரியாவுக்கு போனா பாத்து நான் வரேன்பா, பரவாயில்ல. கங்கை கொண்ட சோழபுரம் அதனுடைய சிறப்பான நாள்ல வந்திருக்காரு. அதுதான் அந்த மேட்ரு. சும்மா ஏதோ வேடிக்கை பார்க்கணும்னு வரல, டூரிஸ்ட் மாதிரி வரல, முக்கியப்பட்ட நாள்ல வந்து நிக்கிறாரு. எந்த இடத்துக்கு வரணுமோ அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறாரு. சோ நம்ம அதை தான் இவங்கள்ட்ட பார்க்கணும். அது அதாவது இவர் வந்து போனதுக்கு அப்புறம் இந்த இடம் எப்படி இருக்கும். ஏற்கனவே அவர் வந்து லட்சத்தீவுக்கு போய் ஒரு நாற்காலி போட்டு உட்கார்ந்து அந்த இடத்தோட எப்படி பேரை மாத்தினாரு நமக்கு தெரியும். எப்படி மாலத்தீவு அந்த இடத்துல டூரிசம் அடி வாங்கி நம்ம வந்து வந்தோம், எப்படி வழிக்கு வந்தாங்கன்னு தெரியும். ஸோ இவர் ஒரு இடத்துக்கு வராருன்னா அந்த பெருமை கொண்டு போய் சேர்க்கிறாரு உலகம் எல்லாம். ஒரு சும்மா ஒண்ணு இல்லைங்க, ஒரு ஊர்ல போய் ஒரு நாற்காலி பீச் ஓரமா போட்டாருங்க, ஒரு நாட்டோட டூரிசமே காலியாகி அந்த ஊர் டூரிசம் வந்து பயங்கரமா டெவலப் ஆச்சு. அப்போ இந்த இடம் வந்து அவர் முக்கியப்பட்ட இடம் வந்திருக்காரு, யோசிச்சு பாருங்க. அப்ப எப்படி இருக்கும் ஏ அந்த இடம். தமிழ் இசைத்ததா இருக்கட்டும், இளையராஜா அவர்கள் தலைமை தமிழ் இசை எப்படி இருந்தது அந்த இடத்துல கேட்கறதுக்கு கோவில்ல போனது எப்படி இருக்கு, அதுதான் அங்க. இப்போ அவர் வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் தமிழ்நாடு. இன்னொன்னு கூட்டணியும் பாருங்க, அதிமுக ஒரு பக்கம் ஃபுல்லா உட்கார்ந்து இருக்க கொடி ஒரு பக்கம் இருக்க பிஜேபி கொடி ஒரு அதையும் கொண்டு வந்தாரு. இன்னொன்னு நீங்க முக்கியமா ஒண்ணு பார்க்கணும் அவருடைய இதுல, அவர் வந்து ரிபன் அந்த இதுல எக்ஸிபிஷன்ல ரிபன் வச்சிருந்தாங்க, அதை கட் பண்ணல. அவர் சிம்பாலிக்கா தான் சொல்லுவார் பிரதமர் என்னைக்குமே. அவர் அந்த ரிப்பனை கட் பண்ணல, முடிச்சு வச்சிருந்ததை கழட்டினார். அது வந்து ஒரு செய்தியா கூட பார்க்கலாம். நீங்க எல்லாம் எதை இங்கே மர்மமாக நினைச்சிருக்கீங்களோ அந்த மர்மம் முடிச்சு அவிழ்த்து விட்டேன், நாங்கள் கூட்டணி இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். என்ன அடுத்தது எங்களுக்கான தடையை நீக்கணும்னு சொல்லலாம். நாங்க வந்து முடிச்சு அவுத்துட்டோம் வந்துட்டோம் நாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆயிரம் பொருள் இருக்கு அவருடைய ஒவ்வொரு செயலிலும் ஆயிரம் பொருள் இருக்கு. அவர் சும்மா வரல. நீங்க வந்து விமான நிலைய விரிவாக்கமா இருக்கட்டும், தூத்துக்குடி போர்ட்ல அவர் கொடுத்ததா இருக்கட்டும், இல்ல நாலு வழி சாலை கொடுத்ததா இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பண்ணியிருக்காரு. அதனாலதான் முதல்வர் அந்த இடத்துல வரல. ஏன்னா நாளைக்கு வந்து என்ன செய்தார் பிரதமர்னு கேட்க முடியாது, நீங்க தானே கூட நின்னீங்கன்னு சொல்லுவாங்க, அவ்வளவு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அவர் வரல, வராம எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆனா இதெல்லாம் அவர் இவ்வளவு செஞ்சிருக்காரு. நாலாயிரம் கோடிக்கு மேல நேற்று திட்டங்கள் அறிவிச்சிருக்காரு. ரெட்டை ரயில் பாதையா இருக்கட்டும், நாகர்கோவில் கன்னியாகுமரி எல்லாம் பண்ணிருக்காங்க அவ்வளவும். இன்னொன்னு பவர் ஸ்டேஷனுக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இவ்வளவும் செஞ்சிருக்காரு. இதே நேரத்துல சரியான நேரத்துல ஆன்மீக பூமி தமிழ்நாடு, இது பெரியார் மண்ணா கிடையாது, இது ஆன்மீக மண், ஆழ்வார் மண், இது நாயன்மார் மண் நிரூபிக்கிறதுக்கு கோவிலுக்கு வந்து எல்லாத்தையும் ஒரு சேர செய்திருக்கிறார். அதுதான் அங்க பெரிய பிளான். இது கண்டிப்பாக வடநாட்டில் மிகப்பெரிய, வட இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை உண்டாக்கும். ஏன்னா தமிழர்களோட பெருமை சேரும். ஏற்கனவே காசியில வந்து தமிழ் இது நடத்துனாங்க, தமிழ் சங்கம் விழா. இப்பவும் அதே போல இன்னும் அங்கிருந்து வருவார்கள். அப்ப இன்னும் டூரிசம் டெவலப் ஆகும், அங்க சோழனின் புகழ் இன்னும் நீடித்து செல்லும் அப்படிங்கிறத எதிர்பார்க்க.
நிச்சயமா ஆஹ் இங்கேயே நம்ம சோழர்களோட புகழ் படிக்கிறது இல்ல, அதை தாண்டி இன்னைக்கு வட இந்தியால இப்படிப்பட்ட ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறது பாட புத்தகத்துல சேர்ப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம நம்புவோம். ஆஹ் முதல் இடத்துல இருக்கார், உலகத்திலேயே வந்து நம்ம ஜனநாயக நாயகன் அப்படிங்கிறதுல வந்து முதல் இடத்துல இருக்கார். சோ அப்படிப்பட்டவர் இப்படி செய்தார் அப்படிங்கிறது உலகம் உற்று நோக்கி பார்க்கும். ராஜராஜன் புகழ் மீண்டும் உலகம் எல்லாம் ஆஹ் சென்று அடையும் அப்படிங்கிறத நம்புவோம். நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துல வந்து பயன்படுத்தி ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.
நன்றி.